ஹை வந்து 795 ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ 399 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வந்து 498 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ 65, செக்டார் பிஇ வந்து 72ல் இருக்குது. பிஇ ரேஷியோ வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா ஏற்கனவே 110 120லாம் இருந்துச்சு Kalyan jewelry, இப்போ நல்லா குறைஞ்சிருச்சு. புக் வேல்யூ வந்து 42, 11 டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம சீட்டு கட்ட தொடங்குறதுக்குள்ள நேரம் வந்துருச்சு. முதல் முறை சீட்டு கட்ட தொடங்கலாம். 500க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கலாம். பொறுமையாக கன்சிடர் பண்ணுங்கள். ஒவ்வொரு 5% இறங்குறப்பையும் ஒவ்வொரு சீட்டு கட்டிக்கிட்டே வாங்க. 3 முறையிலேருந்து 5 முறை வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. வாங்கிட்டு பொறுமையாக இருங்க. ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தால் ஒரு 10% 15% கிடைச்சா வெளியில் வாங்க. இல்லை லாங் டேர்முக்கு வச்சுக்கிறோன்னா இப்போதைக்கு எனக்கு ஐடியா இல்லை லாங் டேர்முக்கு. ஆனால் நீங்கள் இது ரொம்ப ஸ்விங்க்கு தான் உதவுது இந்த பங்கு. லாங் டேர்முக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்களும் வச்சுக்கிட்டு விட்டுருங்க பார்க்காம. ஒரு 5 வருஷத்தில் நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நிறுவனம் நல்ல நிலமையில தான் இருக்குது. இருந்தாலும் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு எவ்வளவு ரிட்டர்ன் வேணுமோ அந்த அளவுக்கு வெளியே வந்துருங்க நீங்கள். அது உங்கள் விருப்பம், நம்ம அதை முடிவு பண்ண முடியாது. ஆனால் வாங்குகிற முறை இதுதான். நீங்கள் வந்து அவசரப்பட்டு மொத்தமாக பணத்தை கொண்டு போய் போட்டுறாதீங்க. சீட்டு கட்டுற மாதிரி வாங்குங்க. 5-5% இறங்க இறங்க வாங்குங்க.